அருமை இரட்சகர் சர்வ வல்லவராம் இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய திருவசனம் எரேமியா முப்பத்தி ஒன்று பதினெட்டு. நீரே என் தேவனாகிய கர்த்தர். அன்புக்குரியவர்களே, அடிமைதன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று திருவுளம் பற்றுகிறார். கற்பனைகளில் முதல் கற்பனை, என்னை அன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று பார்க்கிறோம். ஆண்டவரை தவிர அந்த முதல் இடத்தில் யாரை வைத்தாலும் ஆண்டவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. முதல் கணம் கர்த்தருக்குரியது, முதல் கர்த்தருக்கு பரிசுத்தம். ஆண்டவருக்கும் நமக்கும் இடையில் எது வந்தாலும் இதை கர்த்தர் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி எழும். எனக்கு எல்லாமே இயேசுவே, அவரே எனக்கு வழி, சத்தியம், ஜீவன். அவர்தான் என் மெய்ப்பர், என் தலைவன், என் சர்வ சிருஷ்டிகர். நீரே என் கோட்டை, நீரே என் எல்லாம், நீரே என் கண்மலை, நீரே என் இரட்சகர், நீரே என் தேவன், நீரே என் அடைக்கலம், நீரே என் அரண், நீரே என் துருகம், எல்லாமே அவர்தான் என்று வாழ்கின்ற அர்ப்பணிப்போடு ஜீவிக்கிறவர்களை கர்த்தர் நேசிக்கிறார். ஆண்டவருடைய இடத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டார். நம்மை விட்டு கொடுக்காதவர் இயேசு ஒருவரே. தயவு செய்து இயேசுவை எதற்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். நீரே என் தேவனாகிய கர்த்தர், உம் பாதம் பணிகிறோம், சரணடைகிறோம். எனக்கு எல்லாம் நீர் மட்டுமே. இயேசு நமக்கு போதுமானவராக இருக்கிறார். அவர் நம்மை மரண பரியந்தம் நடத்துவார். ஆமென்.